மனிதனை தேய்வமாக்கும் ஆற்றல் குண்டலினி சக்தி. உடலையும் மனதையும் புத்துணர்வாக்கும் குண்டலினி சக்தி. நம் உடலில் காணப்படும் மிக முக்கியமான சக்தி இந்த குண்டலினி சக்தி. இது முதுகெலும்பின் அடிப்பகுதியில் இருக்கும். வெளிவரும் போது பாம்பு ஊர்ந்து வெளியேறுவது போல் இருக்கும். இந்த சக்தி வெளிப்பாடு நமக்கு மன அழுத்தம், கவலை மற்றும் பயம் இவற்றைக் களைந்து மன மற்றும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இதை எப்படி செய்யலாம் என்பதை இங்கே அறிந்து கொள்வோம். குண்டலினி தியானம் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டது உண்டா? பழங்காலம் முதல் செய்து வரும் இந்த தியானம் நம் மனம் மற்றும் உடல் வலிமையை மேம்படுத்த உதவுகிறது. குண்டலினி தியானம் செய்து வந்தால் நினைவாற்றல், சுவாச உடற்பயிற்சி, மன ஆரோக்கியம், அறிவாற்றல் ஆரோக்கியம் போன்றவற்றை மேம்படுத்த முடியும். உங்கள் மனதில் எழும் தோல்வி குறித்த பயம் இவற்றைக் களைய இது சிறந்தது. நீங்கள் முன்னேறும் போது இந்த உணர்வுகள் தீவிரம் அடையக்கூடும். சோர்வு, பயம் உங்களை தொற்றும் போது இந்த தியானம் செய்யலாம். உங்கள் ஆன்மாவை அமைதிப்படுத்த, புத்துணர்ச்சி ஊட்ட இந்த குண்டலினி தியானத்தை செய்து வாருங்கள். உடலையும் மனதையும் புத்துணர்வாக்கும் குண்டலினி தியானம் என்றால் என்ன? வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்ட நஷ்டங்களை, மன அழுத்தங்களை சமாளிப்பது கடினம். உதாரணமாக, உங்களைச் சுற்றி பல அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் நிகழும்போது அதில் நீங்கள் சிக்கித் தவிப்பதை உணரலாம். எனவே அந்த மாதிரியான சமயங்களில் குண்டலினி தியானம் செய்வது உங்க முழு திறனையும் நீங்கள் உணர உதவி செய்யும். இந்த பண்டைய செயல்முறை பழங்கால குண்டலினி யோகாவின் ஒரு பகுதியாகும். இது முதுகெலும்பின் அடிப்பகுதியில் இருக்கும் குண்டலினி ஆற்றலை எழுப்புகிறது. குண்டலினி என்பது சுருண்ட பாம்பை குறிக்கிறது. இது முதுகெலும்பின் அடிப்பகுதியில் ஆற்றலை எழுப்புவதையே நோக்கமாகக் கொண்டுள்ளது. இது ஒரு நபரின் உயிர் சக்தியாக திகழக்கூடியது. இந்த உயிர் சக்தியை கட்டவிழ்த்து விடும்போது அது ஒரு வகையான ஆற்றலை தூண்டுகிறது. இது உங்கள் ஒட்டுமொத்த உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்துகிறது. இது மன, உடல் மற்றும் ஆன்மீக பிரச்சனைகளை சமாளிக்க உதவுகிறது. குண்டலினி தியானத்தின் நன்மைகள். குண்டலினி ஆற்றல் ஒரு மனிதனின் படைப்புத் திறனை குறிக்கிறது. இது உடல் முழுவதும் ஆற்றலை விநியோகிக்க அனைத்து சக்கரங்கள் வழியாகவும் பயணிக்கிறது. நமது உடல் அதன் அனைத்து செயல்பாடுகளையும் சரியாகச் செய்ய அனுமதிக்க ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கும் இணைத்துக் கொள்வதற்கும் இந்த சக்தி தான் பொறுப்பாகும். மன அழுத்தத்தை எதிர்த்து போராடுகிறது. யோகாவின் சர்வதேச பத்திரிகையின் கூற்றுப்படி, குண்டலினி தியானத்தை தவறாமல் பயிற்சி செய்வது மன அழுத்த ஹார்மோனான கார்டிசோலின் அளவை போக்க உதவும். இது மன அழுத்தத்தை குறைப்பது மட்டுமல்லாமல் இதய நோய்கள் மற்றும் தூக்கமின்மை உருவாகும் அபாயத்தையும் குறைக்கிறது.
இந்த உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் உங்க பாலியல் வாழ்க்கையையும் கெடுக்கும், கவனமாக இருங்கள். மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இந்த தியான நுட்பம் அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்த முடியும். மனநல குறைபாடுகளுக்கு சிகிச்சையளிக்க இது உதவும். இதில் வெறித்தனமான கட்டாயக் கோளாறு, பதட்டம், மனச்சோர்வு, தூக்கமின்மை, டிஸ்லெக்சியா மற்றும் போபியாஸ் ஆகிய உளவியல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கிறது. சுய விழிப்புணர்வை அளிக்கிறது, மனத்தெளிவை கொடுக்கிறது. படைப்பாற்றலை அதிகரிக்கிறது. குண்டலினி தியானத்தைச் செய்வது உங்களைச் சுற்றியுள்ள படைப்பாற்றலை அதிகரிக்க உதவுகிறது. இது உங்க மனம் சிறப்பாக கற்பனை செய்ய உதவுகிறது. உங்கள் மனதில் குறைவான கவலைகள் மற்றும் முடிவில்லாத துயரங்கள் இருந்தால் அதை போக்கி ஒரு புதிய பாதையை நீங்கள் உருவாக்க முடியும். வேறு சில நன்மைகள்: மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது மற்றும் உணர்ச்சி சமநிலையை கொண்டு வருகிறது. மனம், உடல் மற்றும் ஆன்மாவுக்கு சமநிலையை தருகிறது. தூக்கம் தொடர்பான பிரச்சினைகளை மேம்படுத்துகிறது. சீரற்ற எண்ணங்களை தடுக்கிறது. பதட்டத்தை குறைக்க உதவுகிறது. குண்டலினி தியானம் செய்வது எப்படி? இந்த வகை தியானம் எளிதானதுதான். இருப்பினும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ஏனெனில் இதை தவறாக செய்வது ஆபத்தானது. பத்மாசனம் செய்யும் நிலையில் கால்களை குறுக்காக போட்டு உட்காருங்கள். உங்க முதுகுத் தண்டுவடம் நேராக இருக்க வேண்டும். வேண்டுமானால் தலையணையில் கூட நீங்கள் அமர்ந்து கொள்ளலாம். கைகளை கூப்பி சாமி கும்பிடும் நிலையில் வையுங்கள். உங்கள் புருவங்களின் மையத்தில் அமைந்துள்ள ஆறாவது சக்கரத்தில் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கு விருப்பமான மந்திரத்தை உச்சரியுங்கள். நீங்கள் சுவாசிக்கும் மூச்சுக்காற்றில் கவனம் செலுத்துங்கள். ஒவ்வொரு சுவாசமும் நான்கு வினாடிகள் வரை நீட்டிக்க வேண்டும். மேலும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் சுவாசிக்கும் போது உங்கள் தொப்புளை உங்கள் முதுகெலும்பை நோக்கி இழுக்கவும். உங்களுக்கு கவனம் செலுத்துவது கடினமாக இருந்தால் உங்கள் கவனத்தை உங்கள் சுவாசத்திற்கு திருப்ப முயற்சிக்கவும். இடையில் கவனம் சிதறினால் கூட மீண்டும் கவனம் செலுத்த முற்படுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.